பேர் சங்கரேஸ்வரி, சென்னையிலேருந்து வந்திருக்கேன். நான் வந்து branding பண்ணிகிட்ருக்கேன். மோர் தென் 8 years experience. என்னுடைய பிராண்டிங்கோடைய ஸ்பெஷலைசேஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சைக்காலஜி பேஸ்டு branding. இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு பிஸ்னஸ் சைக்காலஜினே நான் தனியாகவே இதுக்காகவே படித்தேன். என்கிட்ட வந்த பிஸ்னஸ் பீப்புளுக்கு சின்ன சின்ன ஸ்ட்ராட்டஜி சொல்லி கொடுக்க ஆரம்பித்தேன். அப்போ ஒரே ஒரு பர்சன் வந்து என்கிட்ட என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னால், சொல்லி கொடுத்த ஸ்ட்ராட்டஜி நான் வந்து இன்றைக்கி பிஸ்னஸை மூடிட்டு போயிடலான்னு இருந்தேன். இந்த ஸ்ட்ராட்டஜி மூலமாக ஸோ மூடலான்னு இருந்தது ஓப்பனில் இருக்குது, இதுக்கு பின்னாடி 100 பேர் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ மூடலான்னு இருந்தது சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லும்போது, அப்போ வந்து ஒரு பர்சனுக்கு நான் மாற்றத்தை கொடுக்கறத விட ஒரு பிஸ்னஸ் பீப்புளுக்கு கொடுக்கக்கூடிய மாற்றம் 100 பேரை வந்து வாழ வச்சிட்ருக்குன்ற போது, இதை இப்போ சைக்காலஜி பேஸ்டு branding அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் பண்ணணும் அப்படின்றத முடிவுக்கு வந்தேன். உங்களுக்கு இந்த மாதிரி பிராண்டிங்க்கான சேவைகள் யாருக்கு தேவைப்பட்டாலும் என்னை தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். 9884418499.